2026 சட்டமன்ற தேர்தலில் நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் சட்டமன்ற தொகுதியில் ஒவ்வொரு கட்சியிலும் அந்த தொகுதி மக்களிடையே எதிர்பார்க்கப்படும் வேட்பாளர்கள் யார், அவர்களின் பின்னணி என்ன என்பதை தற்போது பார்க்கலாம். அதிமுகவில் எஸ். சந்திரன் ஒன்றிய கழக செயலாளர் பதவி வகித்து வருகிறார். கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். பி. சந்திரன் பொதுக்குழு உறுப்பினராக பதவி வகித்து வருகிறார். கடந்த 2006 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். மேலும் சி. சந்திரசேகரன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருக்கும் வாய்ப்பு கிடைக்கும் என அவரது ஆதரவாளர்கள் தெரிவிக்கின்றனர். இவர்களில் ஒருவருக்கு வாய்ப்பு கிடைக்கும் அக்கட்சியினர் கூறுகின்றனர். திமுகவில் கே. கனிமொழி தமிழ்நாடு பழங்குடியினர் நலவாரிய தலைவராக பதவி வகித்து வருகிறார். அ. ஞானசேகரன் தகவல் தொழில்நுட்ப அணி பகுதி ஒருங்கிணைப்பாளர், டி. பாலசுந்தரம் மாவட்ட விவசாய தொழிலாளர் அணி துணைத் தலைவர் ஆகியோரில் ஒருவர் வாய்ப்பு பெறுவார்கள் என அவர்களின் ஆதரவாளர்கள் தெரிவிக்கின்றனர். கொல்லிமலை ஒன்றிய செயலாளர் பதவி வகித்து வரும் எஸ். செந்தில் முருகன் போட்டியிட வேண்டும் என திமுகவினர் சிலர் கூறுகின்றனர். தமிழக வெற்றிக் கழகத்தில் எம். வெங்கடேஷ் கொல்லிமலை தெற்கு ஒன்றிய செயலாளராக பதவி வகித்து வருகிறார். க. கோபி கொல்லிமலை வடக்கு ஒன்றிய செயலாளர். இவர்களில் ஒருவர் வேட்பாளர் ஆகலாம் என அக்கட்சி வட்டாரங்கள் கூறப்படுகிறது. பாஜகவில் வி. பி. சரவணகுமார் மாவட்ட செயலாளராகவும் சேந்தமங்கலம் சட்டமன்ற தொகுதி இணை அமைப்பாளராகவும் உள்ளார். எஸ். கார்த்திகேயன் மாவட்ட தலைவராக உள்ளார். இவர்களில் ஒருவருக்கு வாய்ப்பிருப்பதாக அவர்களது ஆதரவாளர்கள் கூறுகின்றனர். காங்கிரஸ் கட்சியில் கொல்லிமலை வட்டார தலைவர் கே. குப்புசாமி போட்டியிடலாம் என ஒரு தரப்பினர் கூறுகின்றனர். கே. கே. சின்னசாமி போட்டியிடலாம் என மற்றொரு தரப்பினர் தெரிவிக்கின்றனர். நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை சி. பொன்னுமணி வேட்பாளராக போட்டியிடுவார் என தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஏற்கனவே அறிவித்துள்ளார். பொறியாளர் பட்டம் பெற்ற இவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கி பல்வேறு பகுதிகளில் வாக்கு சேகரித்து வருகிறார்.